அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 173 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 22/6/2024 சனி. ஒரு நாள் சகோதரர் மசேயு இறைவேண்டலை முடித்துவிட்டு வனப்பகுதியிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தபோது பிரான்சிஸ் எவ்வளவு தாட்சியானவர் என்பதை சோதிக்க விரும்பினார். அவர் அவரிடம் சென்று கேலி செய்வது போல், உமக்கு பின்னால் ஏன், உமக்கு பின்னால் ஏன் என்ற கேள்விக்கணையை தொடுத்தார். அதற்கு பிரான்சிஸ், நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் சகோதரரே என்று கேட்க, சகோதரர் மசேயோ, உலகம் எல்லாம் உங்களுக்கு பின்னால் ஏன் வருகிறது? எல்லாரும் உங்களை பார்க்கவும் உங்கள் வார்த்தையை கேட்கவும் ஏன் அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள்? நீங்கள் ஒன்றும் அழகான மனிதரும் அல்ல, நீங்கள் ஒன்றும் சிறந்த படித்த மேதையும் அல்ல, நீங்கள் ஒரு உயர்குடியை சேர்ந்தவரும் அல்ல. இருப்பினும் உலகமெல்லாம் உங்கள் பின்னால் வருவதற்கு காரணம் என்ன என்று தெளிவாக கேட்டார். இதை கேட்டவுடன் பிரான்சிஸ் மிகுந்த மகிழ்ச்சியுற்று விண்ணை நோக்கி கண்களை உயர்த்தி நீண்ட நேரம் மனதை கடவுள் பால் செலுத்தி அசையாது நின்றார். பின்னர் சுய நினைவுக்கு திரும்பியவராய் மண்டியிட்டு கடவுளுக்கு புகழும் நன்றியும் செலுத்தினார். பின்னர் மிகுந்த ஆவலுடன் அவர் சகோதரர் மசேயோ பக்கம் திரும்பி, ஏன் எனக்கு பின்னால் மக்கள் வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உலகம் முழுவதும் எனக்கு பின்னால் ஏன் வருகிறது என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. எல்லா இடங்களிலும் உள்ள நன்மைகளையும் குற்றங்களையும் உற்று நோக்கும் அதி உன்னதரின் கண்களிலிருந்து நான் இதை பெற்றிருக்கிறேன். அதாவது, அந்த தூய கண்கள் பாவிகளிடையே என்னை விட மிகவும் இழிவான, அதிக திறமை குன்றிய, மிகவும் மோசமான பாவியை கண்டதில்லை. அவர் செய்ய விரும்பும் உன்னத செயல்களை ஆற்றிட இப்பூமியில் என்னை போல் மிகவும் மோசமான ஒரு உயிரினத்தை அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே இவ்வுலகில் உயர்வானவைகளையும் மகத்தானவைகளையும் உலகின் வலிமையானவைகளையும் அழகு வாய்ந்தவைகளையும் மற்றும் உலக ஞானத்தை நாண செய்ய அவர் என்னை தேர்ந்தெடுத்துள்ளார். இவ்வாறு ஒவ்வொரு நற்பண்பும் ஒவ்வொரு நலனும் அவரிடமிருந்தே வந்தவை. அவை வேறு எந்த படைப்புகளிலிருந்தும் வந்தவை அல்ல என்பதை அறிந்து நம்மில் எவரும் இறைவனின் முன்னிலையில் பெருமை பாராட்டலாகாது. ஆனால் பெருமை பாராட்டுபவர் ஆண்டவரில் மட்டுமே பெருமை பாராட்டட்டும். அவருக்கே ஒவ்வொரு புகழ்ச்சியும் மாட்சியும் உரித்தாகுக என்றார். பிரான்சிஸ் இத்தகைய தாழ்ச்சி நிறைந்த பதிலை கேட்டு சகோதரர் மர்சையோ பெரிதும் மலைத்து போனார். மேலும் பிரான்சிஸ் உண்மையிலேயே மனத்தாட்சியால் நிறைந்திருந்தார் என்று சகோதரர் மர்சையோவும் தெளிவாக தெரிந்து கொண்டார். மனத்தாட்சிதான் முகாந்திரமான புண்ணியம் என்பதை அறிந்து கொள்வோம்.